அரசியல் கட்சிகளுக்கு அதிக நன்கொடை வழங்கிய நிறுவனங்களில் இருபத்தி இரண்டு நிறுவனங்கள் நூறு கோடி ரூபாய்க்கு அதிகமான நன்கொடை வழங்கியுள்ளன. தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடைகளை வாரி இறைத்தவர்களின் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதில் அதிகபட்சமாக லாட்டரி நிறுவனமான பியூச்சர் கேமிங் மற்றும் ஹோட்டல் சர்வீசஸ் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்து இருநூற்று எட்டு பத்திரங்களை வாங்கியுள்ளது. ஆண்டுக்கு ஏழாயிரம் கோடி வருவாய் ஈட்டும் லாட்டரி கிங் மார்டின் என அழைக்கப்படும் மார்டின் குடும்பத்தினர் நடத்தி வரும் இந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் தலைமையிடமாக உள்ளது. லாட்டரி விற்பனை மூலம் முறைகேடாக வருமானம் ஈட்டியதாக பண மோசடி தொடர்பான வழக்கில் மார்டின் தொடர்புடைய நிறுவனங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வரும் நிலையில் இந்த நிறுவனம் அதிக நன்கொடையை அளித்துள்ளது. இரண்டாவது அதிக நன்கொடை வழங்கிய நிறுவனங்களின் பட்டியலில் Mega Engineering and Infrastructure Limited மற்றும் Western Power Transmission Company Limited உள்ளிட்ட மெகா குழும நிறுவனங்கள் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடையை வழங்கியுள்ளது. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் மெகா குழுமம் மும்பை புல்லட் ரயில் ஒப்பந்தம், தெலுங்கானாவில் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் கோடி மதிப்பிலான காலேஸ்வரம் லிப்ட் பாசன திட்டம், மராட்டியத்தில் பதினான்காயிரத்து நானூறு கோடியில் தானே போலிவலி இரட்டை சுரங்கப்பாதை திட்டம் மற்றும் இந்தியா சார்பில் மங்கோலியாவில் பசுமை எண்ணெய் சுத்திகரிப்பு ஒப்பந்தம் உட்பட பல அரசு திட்டங்களில் ஒப்பந்தங்களை பெற்றுள்ளன. அரசியல் கட்சிகளுக்கு கோடி கோடியாக நன்கொடை அளித்துள்ள நிறுவனங்கள் அரசு மூலமாக சில அனுகூலங்களை பெற்றுள்ளன. பல கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் வழங்கியுள்ள பிரைட் ஸ்டார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற நிறுவனம் பாஜக ஆளும் அசாம் மாநிலத்தில் மருத்துவக் கல்லூரிகளின் உட்கட்டமைப்புகளுக்கான மிகப்பெரிய ஒப்பந்தத்தை பெற்றுள்ளது அம்பலமாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.